நல்லா வேலை பார்க்குறீங்க.
இல்ல உன்னைய கட்டுனதுக்கு அப்புறம்
உன்னைய கட்டுனா இப்படித்தாம்மா வேலை, இப்படித்தாம்மா வேலை பார்த்து பழகணும். ஆ ஆ
பழகணும். பெத்ததாய் சகிக்க மாட்டாப்பா.
பத்ததாயி பார்த்து சகிக்க மாட்டான், நல்லா கற்றுக் கொடுத்துருக்காங்களே நினச்சி ஆ ஆ பெருமைப்படணும்.
யாரு கத்து கொடுக்குறா? எனக்கா? யாருக்கு? அவங்க பெருமைப்படணுமா இல்ல நீ பெருமைப்படணுமா இல்ல உன்னைய கட்டுனதுக்கு நான் பெருமைப்படணுமா?
பெருமை யாரோ ஒரு இடத்துல எங்கிட்டு பார்த்தாலும் பெருமையா இருக்குல்ல.
ரொம்ப பெருமை, ரொம்ப பெருமையா இருக்கு.
எனக்கு பெருமையா இருக்கு எப்படின்னா, நம்ம புருஷன் இப்படி அழகா மடிச்சு வச்சு நமக்கு அந்த வேலையை மிச்சப்படுத்துறாருன்னு. அங்கிட்டு இருந்து இப்போ சொல்லுவாங்க, உனக்கு இப்படி இழிச்ச வாய் அம்பிட்டனால நீ நல்லா போனை பிடிச்சிக்கிட்டு வாய் பேசுற, நாங்கள் இப்படி பேச முடியுதா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
நிறைய பேர் ரகசியமாக செய்வாங்க, நான் பப்ளிக் ஆக்கியிருக்கேன், அவ்வளோதே வித்தியாசம். என்ன உண்மைதானே?
ஓ, உண்மைதே உண்மைதே உண்மைதே.
ஆனால் என்ன கிளியர் இல்லடி தங்கம்.
கிளியர் இல்லையா?
ம்
என்னாச்சு?
கிளியர் இல்லை. இங்கிட்டு வாங்க. ம் மொத்தம் சுத்தம்.
சுத்தம் சோறு போடும்.
இது கூட ஓரளவு ஓகே தான். ஆ
சரி, அப்புறம் நிறைய பேரு எஸ்
ஆ
ஒரு மினிட்.
பார்த்தீங்கன்னா சேச்சி கத்திரிக்காய் செடி கொடுக்கறதுக்கு கூப்பிட்ருக்காங்க.
ஆமா,
இப்போ கத்திரிக்காய் செடி கொடுத்த உடனே முத்து குத்து குத்துன்னு குத்தி குழி பறிச்சு
குழி பறிச்சு வைக்கிறது பெருசு இல்லம்மா.
ஆ
இந்த கத்திரிக்காய் செடி
അവിടെ ഇങ്ങനെ രാജേ തടം പോലെ ഇങ്ങനെ വെക്കാം.
அதானே தடம் போல.
എന്നാല് നായ്ക്കൾ അതിൻ്റെ അകത്ത് കയറൂലേ.
Okay okay okay.
ஆ ஆ
இத குத்தி வைக்கிறது பெருசு இல்ல. இதை நம்ம வச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி இது மேலே வந்து இவங்க சாந்தா வளர்க்குற ஜீவராசிகள் இருக்கா
അവിടെ ഇങ്ങനെ കുത്തി വെക്കാം.
ம்
அப்படியே படுத்துரும்.
അങ്ങോട്ട് എടുത്തിട്ട ചേച്ചി, குச்சி இங்கோட்டு வலிச்சிட்டா. முத்தை மாறுக, முத்து மாறுக.
ஞானுடண்டே ஞானுடண்டே
சேச்சி நீங்களும் ஏறி.
என்ன
ஓ படுத்துக்கிட்டு எப்படி எந்திரிக்கிறானா பாரு, எருமை மாட்டு பையன்.
அப்போ இல்ல
இந்நேரம் இப்போ பேக்கிலே வந்து நான் வீணுட்டுண்டாவும், വീണിട്ടുണ്ടെങ്കിൽ വേദന സഹിക്കാതെ തന്നെ കടിച്ചിട്ടുണ്ടാവും.
அடி
அது குத்தி வைக்கிறதுக்கு, அணை கட்டுறதுக்கு.
ஓகே
നല്ല അരിപ്പും ഉണ്ടായി.
அட்டை தானே எங்க போயிருச்சுப்பா.
ഇവിടെ ഉണ്ടായിരുന്നു.
தா இங்க பாருங்க அட்டைய, அப்படி செத்த பாம்பு மாதிரி கிடப்பாங்க அவங்க. நம்ம ஊர்ல எலிப்புழுக்க மாதிரி இருக்குது. ஆனா அட்டை
எலும்புக்கு ஆட்டம் முழுக்க மாதிரி.
ஆட்டம் முழுக்கலே இதோட சிறுசா இருக்கும். நல்லா அப்படி செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்கும் ஆட்டம் முழுக்க. விடுங்க, உண்மையிலே எலிப்புழு
இனி இது மழை பெஞ்சா இது ஒரு பெரிய தொல்லைங்க. ஏதாவது சும்மா நம்ம வெளியில போயிட்டு வரோம்னு சொன்னா நம்ம வெளியில போயிட்டு வந்தா மட்டும்தான் அட்டை வரும்.
நம்ம வீட்டுல. அப்புறம் நிறைய
இந்த வெளியில இருக்கிறவங்க இருக்கிறாங்கள பத்திக்கலாம் சாந்தா வளர்க்கும் ஜீவராசிகள் இவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்க அங்கிட்டு இங்கிட்டு பரம்புகளுக்கெல்லாம் போயிட்டு வாயிடும் போது காலில் ஒரு 5-6 அட்டையோட வருவாங்களா, இது ஒரு ரத்தத்தை குடிச்சிட்டு குடிச்சிட்டு இங்கே விழுந்துரும். அது ஒரு மயக்கமெல்லாம் அடைஞ்சு முடிஞ்சு எந்திரிச்சு வரும்போது நம்ம ரத்தத்தை குடிக்க அவங்க தயாராயிருவாங்க.
ஆமா, இந்த இப்படி கிடந்தா போற வழியில என்னைய தாண்டி போங்கடான்னு வந்துட்டு பாத்தியா, போனை எடுத்த உடனே உனக்கு தெரியும் ஏண்டா. ஆஹா வெவ்வேற தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துடுறாமா போனேன் அப்படின்னு பாக்குறியா.
என்னடி போறியா கடிச்சு வைக்கவா அப்படின்னு பாக்குது, வேற ஒண்ணுமே இல்ல. அப்புறம் சாந்தாக்கு ஹாஸ்பிட்டல் போனதுக்கு என்ன ஏதுன்னு கேட்டீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
இல்ல, சாந்தாவுக்கு தான் போனோமான்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியாதுல்ல.
ஓ ரைட், அப்படியோ.
இசிஜிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க வீடியோ போட்டனால கேட்டிருந்தாங்க, அதுக்கு சொல்லி.
ஓ, இந்த இசிஜின்னு ஷார்ட்ஸ்ல கேட்டதுனால கேட்டிருந்தாங்க இல்லையா? சரி, என்னமா இந்த சுத்து சுத்துற, ஒரு படத்துல வடிவேல் சாரை வச்சுக்கிட்டு ஒரு ஆள் சுத்துன மாதிரி.
எப்படியாவது உங்களை நல்லா கிளியரா காமிச்சிடணுமேங்கிற ஒரு தாட்டுக்கு தான்.
இப்போ
இப்பதான் மொத்தம் தெரியல, அங்கிட்டு போங்க.
என்னம்மா வம்பா போச்சு.
ரைட் ரைட்டு, புகை வந்துருச்சு. சேச்சி அங்கிட்டு அடுப்பு பத்த வச்சுட்டாங்கன்னு அர்த்தம்.
சேச்சி அங்க அடுப்பு பத்த வச்சு புகை. சரி ரைட்டு. அதனால இசிஜிலலாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது, ஒன்றும் இல்லை. அதனால யாருக்கு என்னன்னு நீங்க ரொம்ப போட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு நார்மல் செக்கப் தான் போயிட்டு வந்தோம், அந்த மாதிரி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் இன்னொன்று வந்து நிதினுக்கு எத்தனை என்ன ரிசல்ட் எப்போ ரிசல்ட் எப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு தான் மத்தியானம் 3 மணிக்கு மேலே தான் ரிசல்ட் வரும். என்னவாக இருந்தாலும் உங்களிடம் பகிரப்படும், உங்களிடம் பகிரப்படும். ஓகேவா?
ஓகேங்களா? கண்டிப்பா. தம்பி நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் சரி, கம்மியான மார்க் எடுத்திருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லப்படுவோம். Okay right. +2 தேர்வு நமக்கு இருக்க டென்ஷன் நம்ம பிள்ளைகளுக்கு இல்ல.
நீ இப்படி வந்துட்டே இருக்க, வா அந்த பக்கம்.
என் பிள்ளை கண்டுக்கவே இல்லை.
அவன் கண்டுக்கவே இல்லை. வந்தா வர்ற மார்க் வரும், எழுதுன மார்க் இன்னும் திருத்த முடியாது. அவன் சொல்றது என்னன்னா எழுதுனதுதான் இன்னும் திருத்த முடியாது, வர்ற மார்க்கு வரும் அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு விளையாட போயிட்டான். சரி பாப்போம்ட்டு நாங்களும் விட்டாச்சு.
ஆமா.
சரி நீ வா.
சரி துணி எடுத்துட்டு வாங்க, உள்ள வாங்க, உள்ள வச்சு பேசிடுவோம்.
வரேன் வரேன்.
என்ன தங்கம் பார்சல்காரனே நினைப்பேன், என்ன டெய்லி இவங்க வீட்டுக்கு பார்சல் வந்து
பார்சல்ல வருது, இது யார் என்னன்னு தெரியல.
நீங்க தான் போட்டீங்களா?
ஆமா நான் தான் போட்டுட்டேன், வேற ஒண்ணுமே இல்ல.
வெளிச்சம் தெரியல, மேல வாங்க.
யாரோ பெய்ட் பண்ணிருக்கிறாங்க, ப்ரீபெய்ட்ல தான் வந்திருக்குது. யாரோ பெய்ட் பண்ணி தான் கொண்டு விட்டுருக்காங்க. என்னன்னு உள்ள தெரியல, குலுங்கு குலுங்குன்னு குலுங்குது.
நேத்து முறுக்கு, இன்னைக்கு என்னவோ தெரியல.
தெரியல. சரி,
டெய்லி இப்படி பார்சல் அனுப்புறாங்களே, யாரு என்னன்னு
சாப்பாட்டையும் இப்படி பார்சல்லே அனுப்பிட்டா நம்ம வாட்டுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு பேசாம இருக்கலாம்.
ஆமா, சொல்றவங்களுக்கு ஈஸியா நீங்க வேற சொல்லி விடுங்க. ஓசிலே நல்லா வாங்குறீங்க.
சொல்றவங்க சொல்லத்தான் செய்வாங்க. இங்க இப்ப நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு பார்சல் அனுப்புறாங்களே உங்களுக்கு அட்ரஸ் எப்படி தெரியும்? இதெல்லாம் முன்ன நேத்து அனுப்பி விட்டுருந்தாங்களே, நேத்து யார் அப்படின்றத வந்து எங்களுக்கு ரிட்டர்ன் பிரைவேட்ல மெசேஜ்ல சொல்லிட்டாங்க யார் அனுப்புனாங்கன்றது. அவங்களுக்குலாம் முன்னாடி நம்ம அட்ரஸ் கொடுத்திருந்தது. இப்ப இருக்கிறவங்களுக்கு இங்க நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால நாங்க அட்ரஸ் எதுவுமே கொடுக்கவே கிடையாது. ஏன்னா வர்றவங்களுக்கும் பிரச்சனை, நமக்கும் பிரச்சனையா இருக்குது. சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்களால சொல்லிடுறாங்க எல்லாருமே போய். அதனால ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால நம்ம அட்ரஸ் சொல்றது கிடையாது. இதெல்லாம் முன்னாடியே சொன்னோம் பாத்தீங்களா, அவங்க அட்ரஸ்ல உள்ளவங்க தான் அனுப்பி விடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட நம்ம யூடியூப் சேனல் தொடங்கின புதுசுலயே நம்ம அட்ரஸ வந்து பப்ளிக்கா சொல்லிட்டோம்.
ஓகேவா? ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம், அந்த வீடியோ டெலிட் பண்ணிட்டோம், அது வேற.
பப்ளிக்கா சொல்லிட்டோம். அந்த பப்ளிக்கா சொன்ன வீடியோவை கேட்ச் பண்ணி எடுத்து வச்ச நிறைய உறவுகள் அதை அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
ரெண்டாவது இப்ப ரீசெண்டா நம்ம போடுற எந்த வீடியோலையுமே நம்ம அட்ரஸை சொல்லலை. அதுதான் உங்களுக்கு பாயிண்ட். நிறைய பேர் கேக்குறீங்க, எல்லாருக்கும் செலவு கொடுக்க வேண்டாம், எல்லாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாங்கிற ஒரு பொதுநலம் கருதி நாங்க அட்ரஸ் கொடுக்கல.
ஏன்னா இல்ல ஏன்னா அத தெளிவா சொல்லணும் அப்படின்னாக்க என்ன ஒண்ணுன்னா நான் சொல்லிக்கிறேன் ஒரு தெளிவா.
கிட்ட வீட்டுக்காட்டுல இங்க நிறைய திருட்டு பயம் அந்த மாதிரிலாம் வந்ததுனால இங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவங்க வீட்டுக்கு தான் அடிக்கடி ஆளுங்க வர்றாங்க செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சுத்தி இருக்கவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. இங்க வந்து போலீஸ் ஒரு இது இன்வெஸ்டிகேஷனுக்கு வரும்போது சொல்லியிருந்தாங்க. அப்ப எங்ககிட்ட சொன்னது என்னன்னாக்கா, நீங்க இந்த மாதிரி யூடியூப்ல இருக்கிறதெல்லாம் ஓகே தான் செய்தான், நீங்க வந்து அட்ரஸ் சுத்தி இருக்க வீடுகளை காமிக்கிறது, இவங்க வீட்டுல இவங்க இருக்கிறாங்க, அவங்க வீட்டுல அவங்க இருக்கிறாங்க, இவங்க வீட்டுல இந்த ஆள் மட்டும் தனியா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி நீங்க வீடியோ ஏதாச்சும் போட்டிருந்தீங்கன்னா நீங்க டெலீட் பண்ணிருங்க. அந்த மாதிரி போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க மேலேயே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து போலீஸ் சொல்லிட்டு போயிருந்தாங்க. அந்த காரணத்துக்காக தான் யாருக்குமே நாங்க அட்ரஸ் கொடுக்கவில்லை.
அப்புறம் ரெண்டாவது, இங்க யாரையாவது நீங்க தங்க வைக்கணும்னு ஒரு இது இருந்துச்சுன்னா அவங்களோட ஃபுல் டீட்டெயில் வந்து வேற ஊர்ல இருந்து தங்க வந்த யாரா இருந்தாலும் சரி நீங்க சொல்லிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்க நாங்க சொல்றோம்னு சொன்னோம். அதுல இருந்து யாருமே நம்ம வீட்டுக்கு வந்தா தங்க வைக்கிறது கிடையாது.
நான் அதனாலதான் வைக்கிறது இல்லை. ஏன்னா வந்தாலுமே நாங்களே அப்ப நம்ம உறவுகளையும் சும்மா சொல்லக்கூடாது. வர்றவங்க டவுன்ல இருக்கும்போதே இந்த மாதிரி மெசஞ்சர்ல மெசேஜ் பண்ணிடுறாங்க, நாங்க டவுன்ல இருக்கிறோம், அந்த மாதிரி நீங்க மெசஞ்சர் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இங்க டவுனுக்கு வரைக்கும் வந்தீங்கன்னா கூட நாங்க பார்த்துட்டு போயிடுவோம். அப்படி இருக்கிறவங்க நாங்க எங்க இருந்தாலும் வியாபார காட்டுல இருந்தாலும் கூட நாங்களே போய் பார்த்துட்டு அவங்க கிட்ட பேசிட்டு டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு தான் நாங்க வர்றோம்.
அவங்கள நாங்களே
அந்த மாதிரி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா அது யாருக்குமே பிரச்சனை இல்லாம போயிட்டு பாருங்க.
இப்ப ரெண்டு உறவு
ஏன்னா வர்றவங்களுக்கும் ஒரு தர்ம சங்கடம், வர்றவங்களுக்கும் என்னடா வர்றோம் இந்த மாதிரி எல்லாம் கேக்குறாங்க, ஆதார் கார்டு கீதார் கார்டு எல்லாம் வாங்கி கேட்டுட்டு இருக்கிறாங்களேன்னு ஒரு தர்ம சங்கடம். வந்தவங்களை தங்க வைக்க முடியலன்ற ஒரு தர்ம சங்கடம் எங்களுக்கும், சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு எதுக்கு நம்ம தேவையில்லாம அவங்களுக்கும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு புதிமுட்டுன்னு மலையாளத்துல சொல்லுவாங்க, இங்க எப்படி சொல்லுவாங்க, அவங்களையும் ஏன் சங்கடப்படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் நாங்க செய்யறோம்.
சங்கடம், அவங்களுக்கு ஒரு சங்கடத்தை கொடுக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நிற்கிறது. அந்த மாதிரி தான் இப்போ ஒரு 4-5 உறவுகள் வந்தவங்களை நாங்கள் டவுன்லேயே வச்சு பார்த்து டவுன் வழியே பேசிட்டு அப்படியே நாங்கள் அனுப்பிடுறோங்க.
சரி, இது என்னன்னு பாத்துருமா? ஓகே, அது உறவு எல்லாத்துக்கும் புரியும்.
உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறோம்.
தப்பா நினைக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி பதில் சொன்னாலும் நம்ம தப்பா தான் நினைப்பாங்க.
அதாவது நம்மக்கிட்ட குறை கண்டுபிடிச்சி நம்மளை சங்கடப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க பல விதத்தில் சங்கடப்படுத்த தான் செய்வாங்க.
அது எப்படி பேசினாலும் சங்கடப்படுத்த செய்வாங்க, புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவ்வளவுதான்.
ஆமாம், புரிஞ்சுக்கிற உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. சங்கடப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. நாங்கள் சிம்பிள் படிச்சுட்டு ஒத்த டெலீட்டு தான் முடிஞ்சுச்சு.
அவ்வளவுதான்.
சில விஷயங்களுக்கு நம்ம கண்டிப்பாக பதில் சொல்லணும்னு தோணுனால அந்த விஷயங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் அனுப்புகிற உறவுகளுக்கு நீங்கள் அனுப்பிவிடுங்க ஏதாச்சும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
நம்ம என்ன அது நம்ம நீங்கிட்டு வா சரின்னு சொல்லிக்கலாம்.
அல்ல நீங்கள் சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதாவது இப்ப நம்ம வந்து அனுப்புற உறவுகளுக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றத அனுப்புற உறவுகளோட வந்து நம்ம அட்ரஸை மட்டும் தான் போடுறாங்க, அவங்க அட்ரஸை நமக்கு தர மாட்டேங்கிறாங்க. ஆனா நம்ம வெளியில என்னென்ன செய்யறோம், என்ன எப்படியெல்லாம் செய்யறோன்றது முன்னாடி தெரியலனாலும் இப்ப நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதை பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. இன்னொருத்தர் ஒரு சொல்லியிருந்தாங்க, நீங்க ரவியை வந்து வீடியோல நடிக்க வச்சு சம்பளமே கொடுக்காம நடிக்க வச்ச ஆளுங்க தானே அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நாங்க ரவியை மட்டும் இல்ல, பாக்கி உள்ள எத்தனை பேரை நடிக்க வச்சிருந்தோம். சாதாரணமா ஒரு வெளியில போய் ஒரு பையனை ஒரு சின்ன கேரக்டரை ஒரு இந்த சிக்கன் கடைக்காரர்கிட்ட கேட்டா கூட தெரியும், அவரை வச்செல்லாம் ஒரு வீடியோ போட்டிருந்திருப்போம். ஒரு பெட்டி கடை வச்சிருந்தவங்க சரி, அவங்க வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன ரோல்லையும் சரி நடிக்க வச்ச எல்லாருக்குமே நாங்க பணம் கொடுத்தோமா வாங்கினோமான்னு அவங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், அந்த தெய்வத்துக்கும் தெரியும். ஓகேங்களா? அதனால சம்பந்தம் இல்லாம நீங்க வந்து அதுல ஈடுபட வேண்டிய அவசியமும் கிடையாது. நாங்க யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு செய்யறோம் பண்றோங்கிறதையும் புரியாத எங்களை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிற உங்களுக்கு நாங்க அதை ப்ரூவ் பண்ணணுன்ற ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. ஓகேவா?
அதாவது சிம்பிளா சொல்ல போனா, நாங்க எவ்வளவு கொடுத்தோம் எவ்வளவு வாங்கினோம்னு கொடுத்த எங்களுக்கும் வாங்கின அவங்களுக்கும் தெரியும். இதுக்கு மேல என்னன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் கண்டிப்பா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
அவரும் பார்த்துட்டு தான் இருக்காரு. கண்டிப்பா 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 கண்டிப்பா. ஏங்க சுருக்கமா நாங்க ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா கடவுள் எங்களை கேட்பாருங்க.
அதனால நாங்க
அது மாதிரி தப்பு பண்ணவங்களை தான் கடவுள் கேட்பாரு. அதனால நீங்க ஏதாச்சும் ஒண்ணு உங்களை கடவுள் கேட்பார் கடவுள் கேட்பாருன்னு நீங்க சொன்னாலும் கடவுள் தப்பு பண்ணவங்களை மட்டும் தான் கேட்பார். ஏன்னா கடவுள் வந்து இப்ப நான் என்ன பண்ணேன்றதை எனக்கு பக்கத்துல இருக்கவங்க தான் பார்ப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு பக்கத்துல தான் பார்ப்பாங்க. ஆனா நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னு மேல இருக்க ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காரு லைவா.
நம்ம யாரை வேணாலும் ஏமாத்தலாம், அவரை ஏமாத்த முடியவே முடியாது. ஒரு நாளைக்கு வேலைக்கு போனா நமக்கு 700 ரூபா டு 800 ரூபா தான் சம்பளம் கிடைக்கும். காலையில 8 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 8 மணி வரை. அதவே தைக்கிறவங்கன்னா நம்ம சொந்த தொழிலுங்கும் போது கொஞ்சம் கிடைக்கும். கூலி வேலைக்கு நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் சரி 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்குள்ள தான் நமக்கு சம்பளம் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நாங்கள் அந்த அளவுக்குலாம் மோசம் பண்ணலைங்கிறது எங்களுக்கு தெரியும். ஓகேங்களா?
சரி, கண்டிப்பா கண்டிப்பா அது அவருக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும். சரி ஓகேவா? சரி நடுவுல இருக்க அவரும் பேசாம இருக்காரு, நாங்களும் எங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நடுவுல இருக்கவும் தேவையில்லாம குட்டையை குழப்பாதீங்கன்றதான் எங்களுடைய கருத்து. வாங்க இதை எடுத்து வச்சிருவோம். சின்ன வா, இந்த பக்கம் வா.
என்ன இருக்குன்னு பார்த்துருவோம்.
என்னன்னு பாப்போம்.
அனுப்பிவிட்ட யாருன்னு தெரியல, இதுலயும் நம்பரும் போடலை.
ஃப்ரம் அட்ரஸ் எல்லாம் போடல, இதுல வந்து நம்ம பேர் மட்டும்தான் வந்திருக்குது.
ஆமா.
ஓகேவா? சரி என்ன உள்ள இருக்கு, அவரு குலுங்குதே குலுக்கு குலுக்குன்னு, அது என்னன்னு ஃபர்ஸ்ட் பாக்கணும்.
அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, பார்சல் வர்றதை சாப்பிட்டுட்டு டக்கு டக்குன்னு அவுத்து திங்காதீங்க, யாராவது வேண்டாதவங்க ஏதாவது கொடுத்துட போறாங்கன்னு.
<laughs> அப்படியெல்லாம்
கண்டிப்பா நம்மளை பிடிக்காதவங்க நமக்கு பார்சல் அனுப்பவே மாட்டாங்க.
அனுப்ப வாய்ப்பே இல்ல. கண்டிப்பா.
கண்டிப்பா அனுப்ப மாட்டாங்க. முடிஞ்ச மட்டும் நம்மளை வெறுத்தவங்க நமக்கு கெடுதல் தான் நினைப்பாங்களே தவிர நல்லது நினைக்கவே மாட்டாங்க. இவங்க ஏன் இப்படி வளர்றாங்களோ நம்ம பிடிக்காதவங்க நம்மளை எப்படி சொல்றது, நான் இப்போ என்னைய பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆளுக்கு என்னை கண்டாலே சிலருக்கு பிடிக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சீ சோ ஆ ஊடு திட்டிட்டு தான் போவாங்க. இந்த பிள்ளைக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த பிள்ளைக்கு இதை செஞ்சா நல்லா இருக்கும்னு மெனக்கட்டு ஒன்று ஒன்று பார்த்து செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் அவங்களுக்கு வராது. நம்ம மேல அதிக பாசம் வச்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த மனப்பக்குவம் வரும். அதனாலதான் அவங்க அதை செஞ்சிருக்காங்க.
ஏமா இப்படி வாய்ஸ் மட்டும் கொடுத்து என்னைய காமிச்சு நீ வாய்ஸ் கொடுக்க வேண்டிய வச்சிருக்க, இந்த பக்கம் வந்துட்டு பேசினா கூட பரவாயில்ல.
ஸோ சரி சரி, கட் பண்ணுவோமாங்க?
கட் பண்ணுமா, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க. கேக்க கட் பண்ண போறீங்க.
வாங்க கட் பண்ணுவோம்.
ஆமா ரைட் ரைட்டு. அப்புறம் நேத்து அந்த முறுக்கு அனுப்புனவங்க கிட்ட மெசேஜ்ல பேசும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, எதுக்குங்க தேவையில்லாம நீங்க செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத கேட்டதுக்கு அவங்க ஒரு வார்த்தை எங்களை மனசை டச் பண்ற மாதிரி ஒன்று சொன்னாங்க. ஏம்மா உங்ககிட்டயும் பணம், இந்த ஒரு முறுக்கு பாக்கெட் வாங்குற அளவு கூட உங்ககிட்ட பணம் இல்லாமல்லாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் நாங்க நினைக்கல. என் பொண்ணுக்கு நான் ஒரு பொருள் வாங்கும்போது என் பொண்ணுக்கு வாங்கணும்னு நான் எப்படி நினைக்கிறேனோ அந்த மாதிரி என் பொண்ணா நினைச்சுதான் நான் உனக்கு வாங்குறேன் சாந்தா, அதனால நீ அதை பத்தி எதுவுமே கவலைப்படாத, என் பொண்ணுக்கு நான் செய்ய மாட்டேனா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க.
அதாவது எனக்கு என்ன ஒன்று தோணுதுன்னா, எங்கள் அம்மா இருந்திருந்தா கூட எனக்கு ஒரு அம்மா தான் இருந்திருப்பாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பல அம்மாக்கள் என்னை தத்தெடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு மிக்க நன்றி.
<laughs>
அதுக்கு உதாரணம் தான் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். சின்ன விஷயங்கள்னா சிம்பிளாக சொல்லிட முடியாது. அந்த அன்பு வந்து பெரிய விஷயம். அதுக்காக நான் தலை வணங்குறேன். உங்க என் மேலே நீங்கள் வச்ச அன்புக்கு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. என்னது என்ன
ஆஹா.
என்னது என்ன கத்தெல்லாம் வந்திருக்கா?
இல்லம்மா, கத்தெல்லாம் வரல. இது வந்து பில்லு போட்டிருக்காங்க.
ஆமா சூனா பில்லு
இங்க பாருங்க, மைசூர். ஆனா இதுக்கு காரணம் நீ தான் நான் நினைக்கிறேன்.
என்னது?
நேத்து சொன்னியா ஒரு வார்த்தை, பாவம் என் முத்துக்கு முகமே வாடி போச்சு ஸ்வீட் இல்லாம அப்படின்னு சொல்லி சொன்ன பத்தியா? இங்க பாருங்க, மைசூர் பாக்கு பாத்தீங்களா?
சரி வாங்க மைசூர் பாக் சாப்பிடலாம்.
மைசூர் பாக்கு போட்டிருக்காங்க.
இல்லை நான் ஏன் அப்படி சொன்னேன்னா என்ன தப்பா நினச்சிக்காதீங்க. எனக்கு மட்டும் நீங்கள் முறுக்கு அனுப்பும்போது என் தங்கம் கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி எனக்கு உணர்ந்துச்சு. என்னன்னு கேட்டால், என்னைய மட்டுமே நீங்கள் மனசுல பதிய வச்சுக்கிட்டீங்க, முத்தை விட்டுட்டீங்களோங்கிற ஒரு தாட்டு எனக்கு இருந்துச்சு. அதனால தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன். தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க.
முத்து அவங்க விடவே கிடையாது எந்த ஒரு காலத்திலையுமே. அதாவது அதுக்காக பாசம் இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. உன் மேல ஒரு 80% பாசம் இருக்குதுன்னா என் மேல ஒரு 5% வேணா குறம்பா இருக்குமே தவிர பாக்கி பாசம் இல்லைன்னு நான் நினைக்கவே மாட்டேன். ஏன்னா என்ன ஒரு கண்ணு வலினாலும் சரி, ஒரு தலைவலினாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நம்ம ஒன்று சொல்லும் போது அது எவ்வளவு அக்கறை எடுத்து எவ்வளவு ஒரு நம்ம மேல இருக்க பாசத்தோட அவங்க கேட்குறாங்கன்றது நமக்கு இருக்கிற கமெண்ட்டை பார்த்தாலே நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். ஓகேவா? அதனால அந்த மாதிரிலாம் நாங்கள் நினைக்கிற ஆள்களே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு எங்கள் மேலே பாசம் இருக்குன்னு தான் தெரியும். ஆனால் பாசத்தை இந்த மாதிரி பார்சலில் காட்டாதீங்கன்னு தான் கடவுளே நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஓகேவா? இருந்தாலும் வாங்கி கொடுத்துட்டு உங்ககிட்ட திட்டு வாங்கணுமான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால நாங்கள் திட்ட போறதெல்லாம் கிடையாது.
அப்புறம் இது யாருங்கிறது இப்ப நம்ம வீடியோ முடிஞ்ச உடனே கண்டிப்பா சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுவாங்க யாரு என்ன ஏதுன்றது.
வீடியோ போடக்கூடாது, வீடியோ சொல்லாதீங்க, நான் என்ன வாங்கி கொடுத்தாலும் நீங்க ரகசியமா வச்சுக்கிட்டா என்னன்னு தான் நிறைய பேரோட கொஸ்டினா இருந்துச்சு. ஆனா நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எனக்கு வாக்கு ஒண்ணுதான். ஒரு ஸ்டிக்கர் போட்டு வந்தா கூட அது யார் என்ன செஞ்சிருந்தாலும் சரி, அதை கண்டிப்பா நான் வெளிப்படையா சொல்லியே தீர்வேங்கிறது தான் என்னோட ஒரு தாட்டு.
ஏங்க இது எங்கள் மேல
நம்ம செய்யறதையும் சொல்றோம்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி நாங்க செஞ்சதையும் இனி சொல்றோம்னு சொல்லியிருக்கோம்.
எங்க மேல இவ்வளவு அன்பு வச்சு நீங்க செய்றீங்க.
அதனால
நீங்க எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கன்றத நம்ம வந்து பாக்கியுள்ள உறவுகளுக்கும் தெரியணும்லங்க. அது கண்டிப்பா.
அது எப்படி சொல், எனக்கும் இருக்காங்கப்பா சொந்தக்காரங்களாம், எனக்கு இருக்காங்கப்பா ஆளுங்க பாக்குறதுக்கு அப்படின்னு நான் சொல்லணும்னு நினைச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நன்றிங்க, நன்றிங்க. ஐயோ நன்றியை தவிர ஒன்றும் சொல்ல முடியல. உங்களுக்கு என்ன செய்யலாம்னா நீங்க கொடுக்குற அட்ரஸ்ல தான் நாங்க செய்ய முடியும். ஆனா நீங்க அட்ரஸ் கொடுக்காதனால என்னைக்காவது எங்களை தேடி வருவீங்கல்ல, அப்போதைக்கு நம்ம சிறப்பா செய்யணும்.
வெறும் ஃப்ரம் அட்ரஸ் அது.
அப்போதைக்கு ஒரு டைம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது வாழ்நாள் முச்சூடு நம்மளை நினைச்சு பார்க்குற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் எங்க லட்சியமே. அது எங்களை பார்க்க வந்த எல்லா உறவுகளுக்குமே தெரியும் நாங்க எப்படி நடந்துக்கிட்டோம், எப்படி பேசுறோங்கிறது. நன்றி.
நன்றி தான், நன்றியை தவிர என்ன சொல்ல. நல்லா நல்லா சரியான பேக்கிங்லாம் சூப்பரா இருக்குதுங்க உண்மையிலே. இந்த மைசூர் பாக்கு இது ஆனந்த் ட்ரெடிஷனல் இந்தியன் ஸ்வீட்ஸ் அப்படின்றவங்க தான் இது பண்ணியிருக்காங்க. உண்மையிலே பேக்கிங்கே பார்க்க நல்லா இருக்கு. நல்ல ரீதியில் அங்கிட்டு இங்கிட்டு அசையாமல் இருக்கிற மாதிரி நல்லா பேக் பண்ணி சூப்பராக அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிய இந்த உறவுக்கும் சரி, இதை வந்து அனுப்பணும்னு நீங்க நிறைய ஐயோ நம்மளும் இதை செய்யணுமே அதை செய்யணுமேன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த எல்லா உறவுகளுக்கும் சரி, ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
ஓகேவா?
அதனாலதான் நாங்க நிறைய பேர் அட்ரஸ் கேட்குறீங்க, நிறைய பேர் ஃபோன் நம்பர் கேட்குறீங்க, நிறைய பேர் அட்ரஸ் கேட்குறீங்க. எல்லாருக்கும் கொடுக்காததுக்கு மெயின் காரணம் இதுதான். கண்டிப்பா நீங்க உங்க அன்பை வந்து பார்சலால அனுப்பிக்கிட்டே இருப்பீங்க. நான் பிரிச்சு போட்டு பிரிச்சு போட்டு நம்மளை பிடிக்காதவங்களுக்கு காண்டு சும்மா ஏறி செவத்துல நங்க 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 ஓட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
காண்டா ஏறும்.
சில பேர் நலம் கருதி நம்ம பொது நலமா விலகிறது நல்லதுங்கிறதுக்காக நான் உங்கள்கிட்ட அட்ரஸ் நிறைய பேருக்கு தரல, மன்னிச்சிருங்க. அட்ரஸ் தராத எல்லா உள்ளங்களும் எங்களை மன்னிச்சுக்கோங்க.
மன்னிச்சிருங்க, கண்டிப்பா மன்னிச்சிருங்க. ஆனா கண்டிப்பா ஊர்களுக்குன்னு நாங்க வரும்போது நாங்க இந்த இடத்துல தான் இருக்கிறோம்னு நாங்க சொல்லிடுவோம்.
கண்டிப்பா ஒரு
கண்டிப்பா நீங்க வந்து எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
அப்ப நீங்க வந்து பார்க்க வாங்க. நம்மளை நேர்ல பார்க்க வரணும்னு நினைக்கிற எல்லா உறவுகளும் சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா பார்க்க வாங்க. இருக்கிற அந்த கொஞ்ச டயத்துலனாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆமா, சரி, ஓகேவா?
ஓகேங்களா?
அப்புறம் ஒரு உறவு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. என்னன்னு கேட்டாக்க, அவங்க ஒரு ரொம்ப வருஷமா யாருக்கிட்டையுமே என்னால ஒரு சுதந்திரமா பழக முடியல. நான் வந்து யார்கிட்ட வந்து நான் ரொம்ப உயிருக்கு உயிரா நான் பழகுறேனோ, அது ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொஞ்ச நாள்லயே அவங்க என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு போயிடுறாங்க. அது எனக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்குது. இந்த மாதிரி நான் வந்து பழகலாமா, இனிமே யாரும் ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க வேண்டாமான்ற ஒரு தயக்கத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். என்கிட்ட அவங்க கேட்டதுல ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டாக்க, அவங்க கிட்ட நீங்க வந்து எந்த விஷயத்துல உங்ககிட்ட அவங்க கோவிச்சுக்கிட்டு போறாங்கன்றதை நீங்க முதல்ல பார்க்கணும். ஏன்னா சில நேரங்கள்ல மேக்சிமம் நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம கட்டாதுன்னா, அதாவது 100ல 90% பணத்தினால தான் இருக்கும். அந்த ஒரு பிரச்சனையினாலதான் இருக்கும். எதனால நம்ம எல்லாருமே நம்ம கிட்ட ஒரு நம்ம கிட்ட எப்படி சொல்றதுன்னா முகம் சுளிச்சுட்டு போறாங்க, எதுக்காக நம்ம கிட்ட எல்லாரும் சண்டை போட்டுட்டு போறாங்க, சண்டை போட்டுட்டு போறாங்கன்றதை நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரே காரணமாக இருந்துச்சுன்னா அந்த பழக்கத்தை நீங்க அவங்க அடுத்து வர்ற நண்பர்கள்ட்ட இருந்து நீங்க தவிர்த்துருங்க. இப்ப சுருக்கமா சொல்லணும்னா, பணம் தான் எங்களுக்கு முறியுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கும், அடுத்து வர்ற ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட நீங்க வந்து பழகாமலே இருக்க முடியாது நம்ம யாருக்கிட்டையும். அடுத்து வர்ற ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட நம்ம வந்து பண இடபாடு நடத்தாம இருந்தீங்கன்னாலுமே கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து காலாகாலத்துக்கும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதாவது பண இடபாடு நடத்தியும் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா கொண்டு போறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க. இல்ல சில விட கொண்டு போக முடியாதவங்களுக்கு நான் சொல்றேன்.
கரெக்ட் லெவல்ல கொண்டு போறவங்க இருக்காங்க.
ஓகேவா?
அதாவது பணமா இல்ல குணமாங்கிறத நம்ம ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இனி நம்ம பழகிக்கணும். அவங்களா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும் பழகும்போது அப்படி கவனமா தெரிஞ்சுக்கங்க. நமக்கு ஒரு தவணை அடிபடலாம், ஓயாம அடிபடுற அளவுக்கு நம்ம நடந்துக்க கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? ஒரு தவணை அடிபட்டுட்டோம்னா ஒருத்தவங்களோட குணம் நமக்கு புரிஞ்சுக்கணும். அப்ப அதே மாதிரி அதே உறவுல வேற ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட பேசும்போது நம்ம அடிபட்டதை யோசிச்சு வச்சு டீட்டெயிலா பேசிக்கிட்டு பேசிக்கலாம். ஓகேங்களா?
ஓகே, புரிஞ்சு.
புரிஞ்சா? நான் அப்படி குழப்புறதே என் வேலையே.
ஆமா, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
ஓகே.
அதாவது நெருப்பு தெரிஞ்சும் கை வச்சா ஒரு தடவை சுட்டா தான் நமக்கு அந்த வழி தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுட்டுருச்சுன்னா திருப்பி அந்த பக்கம் போகக்கூடாது, அவ்வளவுதான்.
அப்புறம் இன்னும் நிறைய டைம் நாங்கள் இதுக்கு பதில் சொல்லியிருக்கோம். நீங்கள் உண்மையிலே உங்களுக்கு வேற யாரோடையும் பகை கிடையாதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எங்களுக்கு தெரிஞ்சு பகை இல்லைங்க. எங்களுக்கு தெரியாம இந்த வீடியோவில் நிறைய பேர் எங்களை பகையா நினைச்சாங்க.
தெரியாம யாரெல்லாம் பகையாளியா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அதுக்கு நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. சில விஷயங்கள்னால அவங்களுக்கு எங்களை பிடிக்காம இருந்திருக்கலாம், சில விஷயங்கள் பிடிச்சிருக்கலாம். எந்த விஷயத்தினால பிடிக்காம அவங்களுக்கு ஆச்சுங்கிறதெல்லாம் நம்ம விளக்கம் கேட்கவும் தேவையில்ல. அவங்க பிடிக்காதவங்க பிடிக்காதவங்களே இருந்துக்கட்டும். ஆனால் நாங்களா போய் யாரையுமே ஒரு கஷ்டப்படுத்தினதோ கிடையாது. நான் பல முறை சொன்ன ஒரே விஷயம் உண்மை அதுதான். எனக்கு ரவி அண்ணனோட மட்டும்தான் ஒரு முகச்சடவு ஒரு மனச்சடவு வந்திருக்கு. நாங்கள் பழகின விதம் உண்மை, அவரும் பழகின விதம் உண்மை, நானும் பழகின விதம் உண்மை. ஆனால் இடையில இந்த பணங்கிற ஒரு பிரச்சனை தான் எங்களுக்கு பிரச்சனையாச்சு. அதனால இனி யாருக்கிட்ட நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டாலும் இந்த மாதிரி எங்களுக்கு அனுபவப்பட்டதை நான் சொல்கிறேன். நடிக்க வந்தாலோ வச்சாலோ கேட்டால் நாங்கள் யாரையுமே வேண்டான்னு இப்போ வெளிப்படையாக சொல்லிக்கிறோம். நிறையா பேர் கேட்குறாங்க, நீங்கள் கொடுக்குற சம்பளத்தை கொடுங்க, நாங்கள் வந்து நடிக்கிறோம். இனி அவங்க என்னெல்லாம் நடிச்சாங்களோ அதை விட டபுளாகவே நாங்கள் நடிக்கிறோம், நீங்கள் கொடுக்குறத கொடுத்தா போதும்னா. அதுக்கு முத்து சொன்ன ஒரே வார்த்தை, சம்பளமே வேண்டான்னு சொல்லி நடித்த அவங்களே சங்கடத்தில் போயிட்டோம், எங்களுக்கு ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணிருச்சு. நீங்கள் இவ்வளவு சொல்லி என்ன வந்தாலும் ஒரு சங்கடம் தாங்க, வேண்டாம். என் நட்டையே குட்டையோ நாங்கள் ரெண்டு பேரும் ஆரம்பிச்சது தான், நாங்கள் ரெண்டு பேருமே கொண்டு போய்க்கிறோம், அதில் கிடைக்கிறது போதும்னு சொல்லி தான் நிறையா உறவுகளை நாங்கள் வேண்டான்னு சொல்கிறோம். அதனால வேண்டான்னு சொன்ன உறவுகள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, சங்கடப்படுவீங்க, ஏன் நம்மளை வேண்டாங்கிறாங்க, நம்ம நல்லா நடிக்க மாட்டோமான்லாம் யோசிப்பீங்க.
<laughs>
அதனால உங்கள்கிட்ட நாங்கள் தாழ்மையாக கெஞ்சுறது இது ஒன்று தான். நம்ம இப்போ இருக்க இந்த ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கணும், காலத்துக்கு நீடிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம வேற யாரையும் எடுக்கலைங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க, மறந்துடுங்க. நம்ம எப்பவும் போல ஃப்ரெண்ட்ஸாக பேசிக்கலாம், ஓகேங்களா? ஓகே. மற்ற யாருக்கிட்டையுமே எனக்கு வயநாட்டுலையும் சரி நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி யார்கிட்டையும் சண்டை கிடையாதுங்க, ஓகேங்களா?
Okay okay okay.
எனக்கு தெரிஞ்சு, தெரியாமல் எப்படின்னு தெரியாது.
ஏங்க நாங்க வீட்ல இப்படி சண்டை போட்டுக்கிட்டோ இல்ல நாங்க இப்ப ஏதாச்சும் ஒண்ணு பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு வீட்டுல நாங்க போறோம். எங்க பிள்ளைங்களுக்கே நாங்க வந்து சண்டை போடுறோமா இல்லையான்றதே அவங்களுக்கு தெரியாது. அதாவது என்னைக்காச்சும் ஒரு நாள் சின்ன வாக்குவாதம் நடந்துச்சுன்னா, வாக்குவாதம் நடந்து முடிச்சுட்டு நாங்க பசங்கள்ட்ட கேட்போம், ஏன்டா இப்ப நான் அப்பா அம்மாவும் இப்படி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கோமே, நீ ஒரு வார்த்தை என்னன்னு வந்து எட்டி கூட பார்க்க, அடே சண்டையா போட்டுக்கிட்டு இருந்தீங்க, எங்களுக்கு தெரியலையே, நடக்காத ஒண்ணெல்லாம் நாங்க எப்படி நாங்களா யூகிக்கிறதுன்ற மாதிரி தான் அவங்க கேட்பாங்க. அதனால நம்ம வீட்டுல கச்சு கச்சுன்னு இருந்தா தாங்க வெளியில நம்ம யாரையாச்சும் பார்த்தாலும் நம்ம கச்சு கச்சுன்னு இருப்போம் செய்வோம். அது மாதிரி என் வீட்டிலே பிரச்சனை எதுவுமே கிடையாது. நாங்க ஃப்ரீயா நீட்டா சூப்பரா தான் இருக்கிறோன்றதுனால தான் வெளியில நாங்க யாருக்கிட்டையும் நாங்க எந்த ஒரு மனசாவும் எதுவும் வச்சுக்கிறது. இன்னொரு விஷயம் பார்த்தாக்க, நாங்க வெளியில வியாபாரத்துக்கு போகும்போதும் சரி, வியாபாரத்துக்கு போய் வியாபாரம் எடுக்கிற இடத்துலயும் சரி 1000 பேரை பாக்குறோம். அதே மாதிரி கடைகளில் போகும்போது 1000 பேரை பாக்குறோம். சுத்து வட்டாரத்துல இருக்க எல்லாத்துட்டையும் நல்லா தான் பழகுறோம் செய்யறோம். அதே மாதிரி ரவி இவங்கள்ட்டையுமே நாங்க வந்து அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டுலாம் உருளெல்லாம் கிடையாது. ஒரு பண விஷயத்துல ஒரு மனஸ்தாபம், அவரும் போயிட்டாரு, நாங்களும் போயிட்டோம். அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, நாங்க நாங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? அதனால தேவையில்லாதத சம்பந்தம் இல்லாதவங்க எதுவுமே தெரியாம என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நீங்களா ஒரு கருத்தை யூகிச்சுக்கிட்டு நீங்களா ஒண்ணு பேசிக்கிட்டு நீங்களா ஒரு கமெண்ட்டை போடணும் வேண்டாம் தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? சரி, பேட் கமெண்ட்டை பத்தி பேசாதீங்க பேசாதீங்க நீங்க சொல்றீங்க.
இல்லை பேட் கமெண்ட்டை பற்றி பேசல, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறோம். சண்டையெல்லாம் எங்களுக்கு யாரோட இல்லை. இங்கே இருக்க சுற்று வட்டாரத்தை நாங்கள் எந்த வீட்டில் இருந்து மாறி வந்திருந்தாலும் அந்த ஓனராக இருக்கட்டும், அயல் பக்கம் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களா இருக்கட்டும், எல்லாரோடையும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் தாங்க இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருக்கும், ஓகேங்களா?
கண்டிப்பா. Okay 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 okay.
அதுக்கு உதாரணம் தான் ஆரிஸ்கா வீடெல்லாம். எத்தனையோ வருஷம் ஆச்சு. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. அந்த வீட்டில் நாங்கள் இருந்தப்போ 7 வருஷம் பக்கத்தில் இருந்தோம்.
ஆமா, மொத்தம் 10 வருஷத்துக்கு மேல அவர்கிட்ட பழக்கம்.
இப்போவும் மேலாச்சு. இன்னும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அதுக்கு மேலே 19 வருஷத்துக்கு முன்னாடி பழகுற 300 ரூபா வீட்டுக்காரவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்காரவங்களும் இன்னும் அவங்க நல்லது கெட்டதுக்கு என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
<laughs>
அதுக்கப்புறம் 1300 ரூபா வீட்டுக்காரவங்கன்னு சொல்லியிருப்பேன். அங்கே வந்து இன்னும் ஒரு 15 வருஷமா பழக்கம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 15 வருஷ பழக்கத்துல அவங்களும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் எங்கெல்லாம் குடியிருந்தனோ அந்த வீட்டுக்காரவங்களும் சரி, அதை சுற்றி இருந்தவங்களும் சரி, இன்னும் டச்சில் தான் இருக்கும். ஓகேங்களா? நன்றி.
சரி, ஓகே. இந்த இது அனுப்புனது அனுப்புனவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் ஓகேவா, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். உறவுகளாகி நீங்களும் உங்க அனுப்புங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லிருங்க. ஓகேவா? சரி, ஓகேங்க.
ம். ஓகேங்க. பாருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.